ஒர்க் பண்ணிட்டு காலைல ஆறு மணிக்கு சீக்கிரம் போய் தூங்கிட்டு மறுநாள் ஷூட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமும் என் கூட இருந்து ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பாங்க. சார் எப்படி ஷூட், அதாவது என்னன்னா நிஜமாவே வந்து ஒரு
எனக்கு ஒரு சின்ன வருத்தம் vishal சார், கொஞ்ச காலம் கிசு கிசு பரவ விடணும், அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணணும். நீங்கள் கொஸ்டின் உட்காந்துட்டியா ஜோடியா? ஏன் நாங்கள் எல்லாரும் ஏமாந்துட்டோம். நான் கொஞ்சம் கதையெல்லாம் விட்டு அப்படியே ஆகும் இப்படி ஆகும், இங்கே சந்திச்சாங்க அங்கேயே சந்திச்சாங்க, இதெல்லாம் பேசி அதுக்கப்புறம் சபைக்கு வரும்போது எங்களுக்கு இதாக இருக்கும். ஃபஸ்ட்டு கிளைமேக்ஸ் ஃபஸ்ட்டு விட்டியே அது போதும். யோகிடா டைட்டிலே கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குது. முதல்ல இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு முதல்ல ஃபைட் மாஸ்டர் பாராட்டணும். ஒரு படம் நிறைய பார்த்துருக்கோம். அப்புறம் ஆமாம் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் படத்தில் இந்த தேசப்பற்று தேசிய கொடிலாம் பார்த்துருக்கோம். ரொம்ப நாளாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு தேசிய கொடியை பறக்க விட்டு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி ஒரு ஒரு தேசப்பற்றை உருவாக்கியிருக்கீங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். பெண் அப்படின்னாலே சக்தி ஃபஸ்ட். ஆண்களை விட பெண்களுக்கு தான் ஆளுமை அதிகம் அதிகம்.
இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, வந்திருக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும், என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப்பை சேர்ந்த அன்பு சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வர வேண்டும் என்று கூறிய அன்பு கட்டளையிட்ட என்னுடைய இயக்குனர் அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வணக்கங்களை கூறி, அன்பு சகோதரர் vishal அவர்களுக்கும் எதிர்காலத்தில் அவர்களை கைகோர்க்கவிருக்கும் கதாநாயகிக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, என்னது ஓ எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். தயாரிப்பாளர்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய வணக்கங்களை கூறி, ஏன்னா நான் வந்து ஆறு மணிக்கெல்லாம் நான் டேப்லெட்டை சாப்பிட்டு ஆறரை மணிக்கெல்லாம் சாப்பிட்றேன். இப்போ நல்லவன் ஆயிட்டேன். அதனால அதனால நான் விஷால்கிட்ட சொல்லிட்டேன், இப்போ vishal நான் புறப்பட்டேன்னா தப்பா எடுத்துக்காத, ஏன்னா உடனே நம்ம வந்து முடிச்சு விட்டுருவோம், இவருக்கு அவருக்கும் ஆகாது, அதனால் இவர் ஓடிவிட்டார், இல்லை இவர் வந்து விட்டார், ஏதோ ஒன்று சொல்லுவீங்க. அப்படிலாம் ஒரு நிகழ்ச்சியும் கிடையாது. எனக்கு எல்லாருமே வேண்டியப்பட்டவர்கள். அந்த நேரத்தில் ஒவ்வொரு நேரத்தில் இப்படி அப்படி எதுக்குன்னா அந்த இந்த படத்துல வந்த மாதிரி தான் ஹீரோ வந்து படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பார் வில்லன்னு. கடைசியில் வில்லன் உத வாங்கி போலீஸ்கிட்ட போவார். இதுதான் நிகழ்ச்சி.
அதை எப்படி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களோ அது மாதிரி தான் இதெல்லாம். இது it is not ஒரு பிக் ஃபேக்ட். இந்த படம் நல்ல படம், பிரமாதமாக ஓட வேண்டும். ஃபைட் வந்து அந்த சகோதரி செஞ்சிருக்காருன்றது நாங்கள் அவங்க வந்து பேராண்மை நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். பேராண்மையில் தான். பேராண்மையில பார்க்கும்போது நான் சொன்னேன், ஏன் இது பார்த்து தெரியல, ஒன்றும் பெருசாக தெரியல, நல்லா செஞ்சிருக்கப்பா. ஏன்னா அஞ்சு ஆறு பொம்பளைங்க சேர்ந்தாலே ஒரு ரெண்டு பொம்பளை சேர்ந்தாலே ஒரு கட்சி ஆயிடும். ஆறு பொம்பளை ஒன்றா இருந்து அவன் ஜெயம் ரவியை போட்டு வாட்டுறது, இப்போ வாட்டுற மாதிரி பயங்கரமாக வாட்டி அது மாதிரி வாட்டி ரொம்ப பிரச்சனை ஆயிடும். என்னுடைய அன்பு சகோதரர் ஒரு ஜெயம் ரவி எப்படி இவங்கெல்லாம் மேனேஜ் பண்ணலாம், எப்படி நல்ல ஒரு படத்தையும் வந்தது. அதில் ரஜினிகாந்த் நடிக்கும் போது நான் பார்த்து சொன்னேன் பிரமாதமாக இருக்குன்னு. பட்டு ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது வந்து சகோதரர் விஷாலாக இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் என்ன, நம்ம ஜாதக பொருத்தம் மட்டும்தான் பார்க்குறோம் கல்யாணத்தில். அது மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம் மட்டும் பா பார்க்கலாம், அது வேறு, அது ஒன்று இருக்கட்டும். ஆனால் உயரத்துல உங்களோட பெருசாயிடக்கூடாது, பணத்துல உங்களோட பெருசாயிடக்கூடாது. அதெல்லாம் நம்ம பார்க்கணும். கரெக்டா செலக்ட் பண்ணியிருக்காரு. அப்படியா இருந்தால் நல்ல selection, very good selection. Hope இது வந்து பல பேருடைய வாயில வெவ்வேறு மாதிரி விழுவது, அதை பற்றிலாம் கவலைப்படாமல் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இப்போ கூட உதவி பேசும்போது சொன்னார், அவர் விஷால் குழந்தை மாதிரி. அதெல்லாம் குழந்தை மாதிரிலாம் நம்பாதீங்க, ஏன்னா அவரை பற்றி எனக்கு தெரியும், குழந்தையெல்லாம் கிடையாது, எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஒரு மனிதன் தெரியாத மாதிரி இருப்பார், அவ்வளவுதானே ஒழிய எல்லாம் தெரிந்த மனிதன். மிக அற்புதமாக அற்புதமான இதயம் கொண்டவர் விஷால் அவர்கள். அண்ட் ஒன் மோர் திங் என்னன்னா, இங்க இருக்கிற பத்திரிகையாளர் அன்பர்களுக்கு சொல்றேன், தயவுசெய்து இந்த விஷயத்தை நல்லா அழகா பெருசு பண்ணி இந்த படத்துக்கு வந்தார்கள் இருவரும் ஜோடியாக அப்படின்னு போட்டீங்கன்னா இந்த படத்துக்கு பிளஸ் ஆயிடுது. படம் ஓடுவதற்கு நீங்கள் இருவரும் ஒரு காரணம் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த படம் நன்றாக ஓட வேண்டும். ஏன்னா ஃபைட் மாஸ்டர் பத்தி சொல்லவே தேவையில்லை, நம்ம அங்க உட்கார்ந்துருக்கோம், நம்ம அடிக்கிற மாதிரியே இருக்கு.
ரொம்ப நேரம் உட்கார விடாம என்ன கூப்பிட்டதுக்கு நன்றி. பயந்துட்டேன் நான் படத்தை பார்த்து, ட்ரெய்லரை பார்த்து என்ன அடி அடிக்கிறாங்கப்பா. அவங்க பக்கத்துல உட்காரக்கூடிய சரியான ஆள் தான் இப்ப வந்து உட்கார்ந்துருக்காரு. அடிக்க அடி, அன்புக்கு அன்பு.
தயாரிப்பாளர் திரு மோனிகா செந்தில் என்று சொல்லக்கூடிய என்னுடைய நண்பர், எங்கள் ஊர்க்காரர். அவருக்கு எனக்கு என்னுடைய படங்கள் அவர் எதுவும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதா தெரியல, பட்டு நிறைய படங்கள் ஒரு மிகப்பெரிய கோயம்புத்தூர்லேயே ஒரு ஒரு பெரிய ஒரு ஆட்சியை நடத்தி மோனிகா செந்தில்னாவே எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தார். அவர் தயாரிக்கும் முதல் படம் என்பதற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டேன். ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தயாரிச்சாதான் இந்த படம் ஓடுற படம் மாதிரி எடுக்கிறதுக்கு உண்டான எல்லா வித்தைகளுக்கும், ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எந்த படம் ஓடு எந்த படம் ஓடாதுன்னு. ஃபைட்டு கற்று நீயே ஃபைட் மாஸ்டரை ஃபைட்டு கற்றுக்கிட்டு இருந்திருப்ப போல. ஃபைட் மாஸ்டர் இருந்தால் கூட நாங்களாம் வந்து அடுத்த நாள் காலையில் என்ன சீன் எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுன்னு யோசனை பண்ணும்போது இந்த மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கும் எங்கள் அண்ணன் திரு ராதாரவி அவர்களே, விஷால் வந்து பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் கரடு முரடா இருப்பாப்புல, ஆனால் ஒரு குழந்தை மாதிரி ஒரு மனசு எனக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த குழந்தைய நீ நல்லா பார்த்துக்கணும் தன்ஷிகா. இந்த அடியெல்லாம் அங்கே வச்சுக்காது, கொஞ்சம் பார்த்து. என்ன என்னப்பா ஒரே இந்த இன்னைக்கு இன்னைக்கு ஹார்ட் மேட்ரு இதுதான், வேற என்னத்தை பேசுறது. மோனிகா செந்தில் அவர்களுக்கு இப்படி ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். இந்த மேடையே வேற மாதிரி ஒரு மேடையா இருக்கு.
பேசு எக்ஸ்பிரஸ்ல ஒவ்வொரு ஒரு இடத்தோட மிஸ் ஆகும் அப்படி பண்ணியிருக்காங்க. அந்த சாங்கோட வர்ற அந்த ஃபைட்டு, அப்புறம் தேசிய கொடி.
அடுத்த லெவலுக்கு போகணும். அதுக்கு கூட நாங்கெல்லாம் இருக்கோம். ரஜினி சார் சொன்ன மாதிரி ஆஹ், ஆண்டவன் வந்து நல்லவங்களை வந்து சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு நான் நினைக்கிறேன். ஸோ இது இதே மாதிரி அவங்க எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும். அவங்க பர்சனல் லைஃப் மட்டும் இல்லை, அவங்க கெரியரும் மிக அற்புதமாக இருக்கணும். அவங்களுக்கு என்னோட எப்போதுமே என்னோட வாழ்த்துக்களும் பிரார்த்தனையும் இருக்கும். நன்றி.
தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்து கூட்டமைப்பு வந்து ஸ்ட்ரைக் பண்ணலாம் அப்படின்னு அந்த படம் அப்போ வந்து எனக்கு தீபாவளி வரைக்கும் ரெண்டு வாரம் இருந்தது. அந்த தீபாவளிக்கு முன்னாடி ரெண்டு வாரத்துக்கு நாங்கள் அந்த டேட்ல அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா மேபி அந்த அந்த ஸ்ட்ரைக்னால சினிமாவுக்கு நல்லது நடந்ததா தெரியல, அது தெரியல. ஆனா அதன் பிறகு நவம்பர் மூணாம் தேதி நாங்க ரிலீஸ் பண்ணும்போது ஒரு பெரிய மழையில சிக்கணும். அதுல தன்ஷிகா மாதிரியான இது அந்த படத்துல கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஆறு கோடி ரூபாய் போச்சு. ஆனா பணம் போனது கூட பெரிய விஷயம் இல்லை. தன்ஷிகா மாதிரியான நிறைய பேரோட உழைப்பு வந்து நினைக்கும் போது ஒரு பெருமழையில கரைஞ்சு போச்சேன்னு வருத்தப்பட்டேன். இதன் இன்னைக்கு வரைக்கும் அந்த நஷ்டத்துல இருந்து நாங்க மீண்டு வருவதற்கான போராட்டமா தான் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். மேபி.
ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. கொட்டுற மலையிலும் அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே நான் ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கேன்றது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சிறுத்தையில் கார்த்திக் சாருக்கு வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதுலேயும் அந்த வீட்டுக்கு வந்து அடிக்கும்போது அந்த எமோஷனல் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வாட்டி ஒரு கொடிக்காக அடிக்கும்போது எனக்கு ரொம்ப உண்மையிலே அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப பிடிச்சமான ஒரு sequence, one of the best sequence. ஏன்னா ஒரு எனக்கு நாட்டுப்பட்டுனா ரொம்ப பிடிக்கும். இந்த சோல்ஜர்ஸ் இப்போ பாருங்க, ஆப்ரேஷன் சிந்து ரெண்டு பொண்ணுங்க தான், ரெண்டு ஃபீமேல் ஸ்டார்ஸ். ஸோ இன்னைக்கு யோகிடா அவங்களும் இன்னைக்கு ஒரு ஸ்டார் தான் அவங்க. சூப்பர், ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். கௌதம் கிருஷ்ணன் சார் ஒவ்வொரு ஃபைட்டுக்கும் அந்த சீக்வன்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாரு, அடிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்தது. ரொம்ப நன்றி அதுக்கு. அண்ட் சாங் பண்ணாங்க, சூப்பர் நைஸ், நல்லா இருந்தது. சந்தி சார் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் வெற்றி பெறணுன்ற வாழ்த்துக்கிறேன். அஷ்டம் ஒரு
இந்த படம் எவ்வளோ வந்து இதுல இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க.